ووضعت.
அடுத்த கேள்வி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்கம்மா.
குர்ஆன் வந்து தரையில வச்சு ஓதலாமா? அப்படி குர்ஆனை வந்து தரையில வச்சு ஓதினால் குர்ஆனை அவமதித்த மாதிரி ஆகாதா?
தலையில வச்சா?
தரையில வச்சு.
தரையில வச்சு. சரி, ரைட், ஓகே. சகோதரி, அவங்களுடைய கேள்வி, இப்போ குரானை வந்து நாம் ஓதும் பொழுது நிறைய நபர்கள் கையில தான் எடுத்து வச்சு ஓதுவோம். சில நபர்கள் தரையில வந்து குரானை வச்சு ஓதக்கூடிய ஒரு பழக்கம் சில ஆட்கள்கிட்ட இருக்கும். இப்படி குரானை வந்து நாம தரையில வச்சு ஓதுவது அது குரானை அவமதிப்பதாக ஆகாதா, அல்லது நம்ம தரையில வச்சு ஓதுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா என்று கேட்கிறாங்க. முதலாவது நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் நமக்கு குரானை தந்தானே, இந்த குரான் நமக்கு எப்படி தரப்பட்டது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, புத்தக வடிவில் அல்லாஹ் நமக்கு தரல. மூசா நபிக்கு அல்லாஹ் தௌராத் என்ற வேதத்தை கொடுத்தான். அந்த தௌராத் என்ற வேதத்தை அல்லாஹ் மூசா நபிக்கு எப்படி கொடுத்தான்? ஒரு பலகையில எழுதி அது ஒரு புத்தகம் மாதிரி ஒரு பலகையாவே அல்லாஹு தாலா முழு வேதத்தை எழுதி கொடுத்தான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் என்பது ஒரு புத்தகமாக இறைவன் புறத்திலிருந்து அருளப்படலை. அப்ப இறைவன் புறத்திலிருந்து எப்படி நமக்கு இந்த குர்ஆன் கிடைத்தது? அல்லாஹுவின் தூதருடைய அந்த நபித்துவ 23 ஆண்டுகள் இருக்குது இல்ல, அந்த 23 ஆண்டுகள் நபித்துவ வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை ஓசை வடிவில இறக்கி வைக்கிறான். ஓசை வடிவில என்ன? இன்னைக்கு நம்ம தொழுகையில ஓதுறோமா இல்லையா? அந்த ஓதுறது தான் ஓசை வடிவம். அப்ப அந்த ஓசை வடிவில தான் அந்த குர்ஆனை நாம எப்படி ஓதுறோமோ அல்லாஹு தஆலா அந்த ஓதுதலை தான் குர்ஆன் வசனமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு இறக்கி வைக்கிறான். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உள்ளத்துல மனப்பாடம் பண்ணுவாங்க. அன்றைக்கு இருக்கிற இன்ன பிற தோழர்கள்ட்ட அதை என்ன செய்வாங்க, மனப்பாடம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில தோழர்கள் அந்த குர்ஆனை எழுதி வைக்க சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த குர்ஆன் என்பது இறைவன் புறத்திலிருந்து நமக்கு வந்தது என்னன்னா ஓசை வடிவில் தான் வந்ததை ஒழிய புத்தக வடிவில் வந்தது கிடையாது. அப்ப புத்தக வடிவில் இல்லாம ஓசை வடிவில் தான் அல்லாஹ் நமக்கு இறக்கி தந்திருக்கிறாங்கிறது ஒரு மெசேஜ். இப்ப நாம குர்ஆனை புத்தக வடிவில் வச்சிருக்கிறோமே, ஏன் புத்தக வடிவில் வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இந்த குர்ஆன் என்பது புத்தகமாக தொகுக்கப்படணும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா நஹ்னு லஹாஃபிதூன். நாமே இந்த குர்ஆன் வசனங்களை இறக்கணும், நாமே இந்த அறிவுரைகளை பாதுகாப்போம். அப்ப இந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வே எடுத்துக்கிட்டான். அல்லாஹ் எப்படி இந்த குர்ஆனை பாதுகாக்கிறான்? புத்தக வடிவுல பாதுகாக்கிறான்னா புத்தக வடிவுல இல்ல, ஒவ்வொரு மனிதருடைய உள்ளத்திலேயும் குர்ஆன் பாதுகாக்கப்படுது. இன்னைக்கு கூட நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லிம்கள் கோடிக்கணக்கான நபர்கள் அந்த குர்ஆனை ஒரு வார்த்தை கூட மாத்தாம அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருவேளை நம்ம கையில இருக்கிற எல்லா குர்ஆன் பிரதிகளும் அழிஞ்சு போயிடுச்சு. அப்படி அழிந்து போனாலும் நம்மளால அடுத்த கணமே அந்த குர்ஆன்ல ஒரு வார்த்தை மாறாம அப்படியே கொண்டு வந்துட முடியும். அந்த அளவிற்கு கோடிக்கணக்கான நபர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனை பாதுகாத்து வச்சிருக்கிறான். அப்ப குர்ஆன்ங்கிறது கியாம நாள் வரை பாதுகாக்கப்படும். அப்ப அந்த புத்தக வடிவில நமக்கு குர்ஆன் தரப்பட்டது எதுக்குன்னா நம்மளுடைய வசதிகளுக்காகத்தான் அந்த புத்தக வடிவில தரப்படுது. இன்னைக்கு எல்லா நபர்களால மனப்பாடம் பண்ண முடியல. இன்னும் அது ஒரு புத்தக வடிவில் இருந்துச்சுன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் நாம எடுத்து புரட்டி ஓதிக்கிடலாம் என்ற அந்த புத்தக வடிவில் அது நம்முடைய வசதிக்காகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய மார்க்க சட்டத்தின் அடிப்படையில நீங்க அந்த குர்ஆனை புத்தக வடிவில் வைத்து உங்க வீட்டில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படல. இது எல்லாம் சொல்லப்படுறதுக்கு என்ன காரணம்னா, இறைவன் புறத்திலிருந்து நமக்கு வந்து புத்தக வடிவில் குர்ஆன் அருளப்படல. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு ஒரு ஆள் ஓதுறாரு, ஓதுறவரு தரையில வச்சு ஓதக்கூடிய யாருமே என்ன நோக்கத்துல ஓதல, குர்ஆன் தன்னுடைய வசதிக்காகத்தான் தரையில வைக்கிறாரே ஒழிய அந்த குர்ஆனை இழிவுபடுத்தணும், அந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதமே இல்லை என்று சொல்லி யாருமே செய்யறதில்லை. அதை எல்லாரும் என்ன செய்யறாங்க, தரையில ஒருவர் குர்ஆனை வைத்தாலும் குர்ஆனை அவர் மதித்து தான் நடக்கிறார். அந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஒவ்வொரு சட்ட திட்டங்களையும் அது இறைவன் புறத்திலிருந்து வந்த ஒரு கட்டளை என்று மதித்து தான் வைத்திருக்கிறார். அந்த குர்ஆன்ல ஒரு சட்டம் சொல்லப்பட்டால் அதை நம்ம கண்டிப்பாக பின்பற்றணும். குர்ஆனுடைய சட்டத்தை மறுக்க கூடாது. குர்ஆன்ல சொல்லப்படாத விஷயத்தை நாம எதையுமே கேட்க கூடாது. எது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குதோ அதைத்தான் நாம கேட்கணும். அந்த குர்ஆனுடைய கருத்துக்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அப்ப தரையில ஒருவர் வைக்கிறாருன்னு சொன்னா இன்னைக்கு முஸ்லிம்கள் வச்சு ஓதுறவங்க யாருமே என்ன செய்யறதில்லை, குர்ஆனை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல செய்யல. அப்ப அந்த இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல இல்லாம ஒருவர் தரையில வச்சு ஓதுனாலும் அதை மார்க் அடிப்படையில் குற்றம்னு சொல்ல முடியாது. எப்ப மார்க் அடிப்படையில் குற்றமா சொல்ல முடியும்? அந்த குர்ஆன்கிறது புத்தக வடிவில் தொகுக்கப்பட்டு அது ரசூலுல்லாஹி காலத்துல இப்படி தரைகள்ல வைக்கப்பட்டு அது அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்து என்ன இப்படி தரையில நீங்க வச்சிருக்கிறீங்களே, இதை ஏன் நீங்க இப்படி தரையில வச்சீங்க என்றது ஒரு புத்தக வடிவில் தொகுக்கப்பட்டு இப்படி இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய தூதர்லாம் கண்டிச்சிருப்பாங்க. இறை தூதருடைய அப்படி நேரடியான தடைகள் எதுவுமே இல்லை. இன்னும் ஓதக்கூடிய யாருமே ஒரு கெட்ட நோக்கத்துல குர்ஆனை தரையில வைக்கிறது இல்ல. சில ஆட்கள் கையில வச்சு ஓதுறது அது அவர்களுடைய விருப்பத்திற்குரியதாக இருக்குது. சில ஆட்களுக்கு தரையில வச்சு படிக்கிறது அது அவங்களுடைய சலுகைக்குரியதாக இருக்கிறது என்ற அடிப்படையில் அவங்க செய்யறாங்க. எனவே அதை நாம குற்றம்னு சொல்ல முடியாது. உண்மையிலேயே ஒரு ஆள் வந்து குர்ஆனை இழிவுபடுத்தணும் என்று சொல்றாருன்னு இன்னைக்கு பல இடங்கள்ல குர்ஆனை எரிப்பாங்க.
அந்த இஸ்லாத்தின் மீது உள்ள அந்த வெறுப்பின் காரணமா குர்ஆனை எரிக்கிறாங்கன்னு வைங்க, அதை நாம கண்டிக்கலாம். ஏன்னா குர்ஆனை எரிக்கிறவன் என்ன நோக்கத்துல எரிக்கிறான்? இது இறைவனுடைய வேதமே கிடையாது, இறைவனுடைய சட்டத்திட்டமே கிடையாது, இது மனிதனுக்கு பயனுள்ள வார்த்தைகள் எதுவுமே இல்லை, இது வந்து குர்ஆனாகவே இறைவனுடைய வேதமாகவே மதிப்பதற்கு தகுதி இல்லை என்று இழிவுபடுத்தக்கூடிய ஒரு நோக்கத்தில் ஒருவன் அதை செய்கிறான் என்றால் அதை நாம் கண்டிப்பது என்பது தனி. ஆனா இன்றைக்கு நாம தரையில வச்சு ஓதுறதுங்கிறது அது எதுல கிடையாது. சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கேட்டாலும் நீங்க குர்ஆனை நீங்க இழிவு தான் படுத்துறீங்களான்னு கேட்டா, இல்ல நான் குர்ஆனை இழிவுலாம் படுத்தல. அப்ப இழிவுபடுத்தக்கூடிய நோக்கத்திற்காக நம்ம செய்யறது இல்ல. ஒருவர் தரை, அதெல்லாம் நம்மளுடைய வசதிக்கு உட்பட்டு ஒருவர் தரையில வச்சு ஓதுறது விரும்புறாரு, அது ஓதிக்கொள்வது மார்க் அடிப்படையில் என்ன செய்ய முடியாது, நம்ம அதை குற்றம்னு சொல்ல முடியாது. அந்த யார் குர்ஆனை இழிவுபடுத்தக்கூடிய விதத்தில் இருக்கிறாங்களோ அதை நாம் தவறு என்று சொல்லலாமே ஒழிய அது அல்லாத இந்த நிலைகளை நாம குற்றம்னு சொல்ல முடியாது. அது ஒவ்வொருவரும் தங்களுடைய வசதிக்கேற்ப தான் என்ன செய்யறாங்க, அதை செஞ்சுக்கிடுறாங்க. அதே ஆட்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஓதிட்டு கடைசி வரை தரையில வைக்க மாட்டாங்க, திரும்ப அந்த குர்ஆன் எடுத்து ஏதாவது ஒரு ஓரத்துல வச்சுட்டு தான் போவாங்க. அப்ப அப்படிலாம் செய்யறாங்கன்னு சொன்னா அதெல்லாம் அந்த குர்ஆனை மதிப்பளிக்கத்தான் செய்யறாங்க. அந்த குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களுக்கு என்ன செய்யறாங்க, அவங்க கட்டுப்படத்தான் செய்யறாங்க. எனவே இது அவங்க கெட்ட நோக்கத்திற்காக அதை அவங்க செய்யறதில்லை. இப்படி ஒருவர் செய்தால் அதை மார்க் அடிப்படையில் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டாரு, தப்பு பண்ணிட்டாரு என்று நாம் என்ன செய்ய முடியாது, அவங்கள சொல்ல முடியாது. இது அந்த கேள்விக்கான பதிலா சொல்றேன்.